பிரான்சில் பணியாளரை குறுஞ்செய்தி மூலம் பணி நீக்கம் செய்வது சட்டப்படி செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்று மீண்டும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டின் நடைமுறைகளின்படி பதிவு தபாலில் கடிதம் அனுப்புவதே மரபாக இருந்தாலும் 2013ஆம் ஆண்டு முதல் பிரான்ஸ் நீதிமன்றங்கள் குறுஞ்செய்தி அல்லது மின்னஞ்சல் வழியிலான அறிவிப்புகளை அங்கீகரிக்கின்றன. தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப இந்த மாற்றம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் குறுஞ்செய்தி மூலம் பணி நீக்கம் செய்ய சில கடுமையான நிபந்தனைகள் உள்ளன. முதலாளி அனுப்பிய செய்திக்கு பணியாளருக்கு சென்றடைந்ததற்கான டிஜிட்டல் ஆதாரம் கட்டாயம் இருக்க வேண்டும். மேலும் அந்த செய்தியில் பணி நீக்கத்திற்கான உண்மையான காரணம், வேலை முடியும் திகதி மற்றும் முன்னறிவிப்பு காலம் ஆகிய விவரங்கள் மிக தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். அரைகுறையான தகவல்களுடன் அனுப்பப்படும் செய்திகள் சட்ட சிக்கலை உருவாக்கும். ஒருவேளை முறையற்ற வகையில் அல்லது உரிய காரணங்களின்றி குறுஞ்செய்தி மூலம் பணி நீக்கம் செய்யப்பட்டால் பணியாளர் அதனை எதிர்த்து வழக்கு தொடரலாம். இந்த அறிவிப்பு கிடைத்த 12 மாதங்களுக்குள் தொழிலாளர் நல நீதிமன்றத்தை அணுக முடியும். அங்கு முதலில் சமரச பேச்சுவார்த்தை நடாத்தப்படும். அது தோல்வியடைந்தால் நீதிபதிகள் வழக்கின் தன்மையை ஆராய்ந்து உரிய நஷ்ட ஈடு வழங்க உத்தரவிடுவார்கள். வேலை இழந்த பணியாளர்களுக்கு உதவும் வகையில் பிரான்சில் அரசு வேலையின்மை உதவித்தொகை வழங்குகிறது. இதை பெற கடந்த 24 மாதங்களில் குறைந்தது 130 நாட்கள் அல்லது 910 மணி நேரம் வேலை செய்திருக்க வேண்டும். 53 வயதுக்கு மேற்பட்டோருக்கு கடந்த 36 மாத கால வேலைவாய்ப்பு கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். மேலும் அவர்கள் பிரான்ஸ் திறவாய் அமைப்பில் பதிவு செய்து புதிய வேலை தேடுபவராக இருக்க வேண்டும். இந்த உதவித்தொகையானது ஒரு பணியாளரின் சராசரி தினசரி சம்பளத்தில் சுமார் 57% வரை இருக்கும். சில சமயங்களில் 40.4% சம்பளத்துடன் ஒரு நிலையான கூடுதல் தொகையும் சேர்த்து வழங்கப்படும். ஒரு பணியாளருக்கு எந்த முறையில் அதிக பணம் கிடைக்குமோ அதை அரசு கணக்கிட்டு வழங்கும். ஒருமுறை பணி நீக்க செய்தியை அனுப்பிவிட்டால் பணியாளரின் சம்மதம் இல்லாமல் முதலாளியால் அதனை திரும்ப பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.